வருவாரோ வரம் தருவாரோ, வருவாரோ வரம் தருவாரோ, வருவாரோ வரம் தருவாரோ, வருவாரோ வரம் தருவாரோ, வருவாரோ வரம் தருவாரோ. மனது சஞ்சலி கூதையே எப்போது வருவாரோ வரம் தருவாரோ. மனது சஞ்சலி கூதையே எப்போது வருவாரோ வரம் தருவாரோ. மனது சஞ்சலி கூதையே எப்போது வருவாரோ வரம் தருவாரோ. ஓ திருவாரும் தென்புலியூர் திருச்சிற்றம்பலவாண, திருவாரும் தென்புலியூர் திருச்சிற்றம்பலவாணர், திருவாரும் தென்புலியூர் திருச்சிற்றம்பலவாணர், திருவாரும் தென்புலியூர் திருச்சிற்றம்பலவாணர். குருநாதனாக வந்து குறை தீர்க்க கனவு கண்டேன். குருநாதனாக வந்து குறை தீர்க்க கனவு கண்டேன். குருநாதனாக வந்து குறை தீர்க்க கனவு கண்டேன். இருவினை பிணிகளை கருவறுத்திடுகிறேன். ஏன் இரு இரு பிணிகளை கருவறுத்திடுகிறேன், பயப்படாதே என்று சொல்ல வருவாரோ வரம் தருவாரோ. மனது சஞ்சலி கூதையே ஏ போது வருவாரோ வரம் தருவாரோ. ஓ மறையாளும் வழுத்தறியார் மகிமை பெரு நடராசர். மறையாளும் வழுத்தறியார் மகிமை பெரு நடராசர். நரையூரும் சேவடியை நம்பினவன் அல்லவோ. நரையூரும் சேவடியை நம்பினவன் அல்லவோ. அனுதினமும் சிவசிதம்பரம் என்று அனுதினமும் சிவசிதம்பரம் என்று அடிமை என்று அருள் புரிந்து இங்கே வருவாரோ வரம் தருவாரோ. மனது சஞ்சலி கூதையே ஏ போது வருவாரோ வரம் தருவாரோ. ஓ ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. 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 நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர். நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர். நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர். நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர். நம்ம திரு செம்பொன் அம்பலவான. நம்ம திரு செம்பொன் அம்பலவான. ஆடி கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஆரணவமணி மாலைகளாட ஆர நவமணி மாலைகளாட ஆடும் மரபும் படம் விரித்தாட. ஆர நவமணி மாலைகளாட ஆடும் மரபும் படம் விரித்தாட. சீரணை கொன்றை மலர்துடையாட சிதம்பர தேராட. சீரணி கொன்றை மலர்துடையாட சிதம்பர தேராட. பேரணி வேதியர் தில்லை மூவாயிர பேர்களும் பூஜித்து கொண்டு நின்றாட. பேரணி வேதியர் தில்லை மூவாயிரம் பேர்களும் பூஜித்து கொண்டு நின்றாட. தாரணி காளி எதிர்த்து நின்றாட. கனகசபை தனி லே ஆடி கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஓ ஆடி கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஓ ஓ.
என் மகள் இந்த சிவராத்திரிக்காக இயற்றிய பாடல், எழுதிய பாடல். இந்த பாடலை வந்து உங்களோட இந்த நல்ல நேரத்தில் ஷேர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த பாட்டை கேட்டு இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்பெஷலாக அவளுக்கு வந்து நீங்கள் கங்க்ராச்சுலேட் பண்ணி லைக் கொடுத்தீங்கன்னா அவளை இன்னும் மேலே மேலே அவள் எழுதுறதுக்கு அது ஒரு பெரிய தூண்டுதலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பாட்டை பார்க்கலாம். தில்லையிலாடிடும் கூத்தனே, தில்லையிலாடிடும் கூத்தனே, பரத கலையை எங்களுக்கு அருளியவனே. ஏ தில்லையிலாடிய கூத்தனே, பரத கலையை எங்களுக்கு அருளியவனே. தில்லையிலாடிடும் கூத்தனே. பாதத்தில் சிலம்பு கொஞ்சிட நடனம், பாதத்தில் சிலம்பு கொஞ்சிட நடனம், ஆடிய ஒரு பாதம் தூக்கியே நின்றவனே. பாதத்தில் சிலம்பு கொஞ்சிட நடனம் ஆடிய ஒரு பாதம் தூக்கியே நின்றவனே, தில்லையில் ஆடிடும் கூத்தனே பரத கலையை எங்களுக்கு அருளியவனே, ஏ தில்லையில் ஆடிடும் கூத்தனே. ஜல் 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 என்று சிலம்பொலி முழங்கிடவே, ஜல் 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 என்று சிலம்பொலி முழங்கிடவே, மாயை உலகத்தை காத்திட நடமாடி ஜல் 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 என்று சிலம்பொலி முழங்கிடவே, மாயை உலகத்தை காத்திட நடமாடி தேவசேனேஷ கிருஷ்ணதாசிக்கு தேவ சேனேஷ கிருஷ்ணதாசிக்கு சிவகாமி அன்னையுடன் காட்சி தந்தருள்நாதா, சிவகாமி அன்னையுடன் காட்சி தந்தருள் நாதா, தில்லையில் ஆடிடும் கூத்தனே பரத கலையை எங்களுக்கு அருளியவனே, ஏ தில்லையில் ஆடிடும் கூத்தனே. ஏ.